அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்போ என்னென்னா, என்னுடைய முடுக்கு பத்து அடிவரிசை. இந்த பாடம் எப்படி உருவாகிறதுனா, எனக்கு கடவுள் வணக்கத்தோட இந்த பாடம் உருவாகிறது எப்படின்னா, இந்த பாடத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் உண்மை இறைவனை மகிமை. எனக்கு கடவுள் வணக்கத்தோட இந்த பாடம் உருவாகிறது எப்படின்னா, இந்த பாடத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் உண்மை இறைவனை மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் இந்த சிலம்ப பாடத்தை உருவாக்கினேன். இந்த சிலம்படி பாடத்தை எனக்கு கொடுத்தா நான் உண்மை மகிமைப்படுத்துவேன், உமது நாமத்தை ஏசப்பா நாமத்தை உம்மை உயர்த்துவேன், உமக்காக விளையாடுவேன் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு சத்தியம் பண்ணிட்டு தான் இந்த பாடத்தை உருவாக்க ஆரம்பித்தேன். டெய்லி கடவுளை வணங்கி எனக்கு இந்த புது பாடங்களை தாங்க.